அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில இறை நேசர்களை, அதாவது ஷஹீதுகளை அவமதிக்காதீர்கள்ங்கிற தலைப்புல ஒரு வீடியோ போட்டிருக்குது. நீங்க வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது இஸ்லாம் எந்த அளவுக்கு வளர்ச்சி ஆனதுக்கு யார் முக்கியமான காரணங்கிறத நீங்க நினைக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். சுமார் ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பேருரை நிக- நிகழ்த்தினாங்க. அது எங்கேன்னு சொன்னா அரபா பள்ளியில ஜபலே ரஹமத்துல அது நிகழ்த்தாங்க. அதுக்கு எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்துகிட்டதாக வந்து ஹதீஸ்ல சொல்லப்படுது. அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்து பழைய சு- சுத்தி இருக்கிறாங்க எல்லாம் இருந்து அவருடைய சொற்பொழிவை கேட்கிறாங்க. எந்த அளவுக்கு என்னாக்க அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இறுதியான பேருரையா இது அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத அது விளக்குறாங்க. அந்த நேரத்துல கூட வந்து ஒரு வஹி கூட வந்து இறங்குது. அதாவது இந்த மார்க்கத்தை பூர்ணம் பூர்ணப்படுத்தி விட்டேங்கிறதுக்கு இந்த அந்த குர்ஆன் வசனம் கூட வந்ததுல அதுல வந்துட்டு மக்களை சாட்சியாக்குறாங்க. அதை வந்துட்டு மக்களை நீங்களே சாட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இவங்க வந்து இஸ்லாத்து அறுபத்தி மூணு வருஷமா அதாவது வயசுல வந்து அவங்களுக்கு வஹி இறங்கப்பட்டுச்சு. அதுல இருந்து அறுபத்தி அதாவது அறுபத்தி மூணு வயசுல இருந்து அவங்க இருந்தாங்க. அந்த இருபத்தி மூணு வருஷத்துல இறங்கப்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே வந்து ஒரு கோர்வையா அதுக்கு உள்ள விஷயங்களை பூராத்தையுமே தெளிவா மக்களுக்கு எத்தி வச்சு, அதோடு இல்லாம இதை வந்துகிட்டு இங்க வந்திருக்கவங்க இங்க வராதவங்களுக்கு எத்தி வைக்க வேண்டியது உங்களுக்கு கடமையாகுதுன்னு சொல்லி அவங்க வந்து அவங்கள்ட்ட எல்லாத்தையும் உறுதிமொழி வாங்கினாங்க. அந்த அளவுக்கு இருந்து அதுல வந்து அவங்க சொல்லப்பட்ட சொல்ற சொல்றதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்துட்டு அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா சிற்கான காரியங்கள் எதையுமே இறக்கக்கூடாது. அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற காரியத்தில் எதையுமே இறக்கக்கூடாது. அதே நேரத்துல வந்துக்கிட்டு இதுக்கு முன்னால் நடந்த இந்த நெருப்ப வணங்கி நடத்துற சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே என் காலில் போட்டு மிதிச்சிட்டேன். அதாவது இந்த பழைய சங்க சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே அஹ் இன்றோடு அது ஒழியுது அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு அதை தெளிவுபடுத்துறாங்க. இந்த இறுதியா வந்துட்டு அவங்க வந்து அவங்க சொன்ன சொன்ன இது என்னன்னு சொன்னா, அதாவது பெரும்பாலங்கள்ல இணை வைப்பு சொல்றாங்க ஃபர்ஸ்ட். அடுத்தாப்புல வந்துட்டு இந்த நெருப்பு வணங்குகளுடைய கோட்பாடுகள் பலத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு என்ன ஒரே இறைவனை வணங்கணும் அதுல வந்து சொல்றாங்க. அதை வந்து அப்படியே வந்துட்டு என்ன பண்ண, இது வந்து அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு வந்து சொன்ன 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 உடனேயே அடுத்து அவங்க மக்கள் அவங்க கூடியிருந்த மக்கள்ல பலர் அவங்களுடைய ஒட்டகங்கள் எந்தெந்த பக்கத்துல அமர்ந்து இருந்துச்சோ, எந்தெந்த திசையை நோக்கி இருந்துச்சோ அந்தந்த திசையை நோக்கி வந்து அவங்க பரவலா உலகத்துல பரவ தொடங்கினாங்க. அப்படியே பரவலா பரட்டாங்க. அப்படி பரப்புறவங்கள்ல எல்லா இந்த உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுக்குமே போய் பரவுனவங்க தான் அந்த சகாபாக்கள். அந்த சகாபாக்களுடைய பணிகள் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இஸ்லாம் வந்து பெரிய அளவுல வளர்ந்து இன்னைக்கு உலக நாடுகளையே மெச்சும்படியா இன்னைக்கு அமெரிக்காவில இருந்துட்டு ஆப்பிரிக்காவில இருந்து எங்க போனாலும் சரி, அதாவது எந்த அளவுக்குன்னு சொல்றாங்கனாக்கா இஸ் வளர்ற மார்க்கம் இஸ்லாம் தான் அப்படிங்கிறது இப்ப சமீபத்திலேயே வந்து ஆய்வுல வந்து தெரிய வந்திருக்கு. மற்றதெல்லாமே வந்துட்டு இப்ப எத்தனையோ சர்ச்சுகள்லாம் மூடப்பட்டுருச்சு. அது மூடப்பட்டுட்டு அவங்களே வந்து மனம் வந்து நீங்க வந்து பள்ளியா நடத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கொடுக்கறதுல எல்லாம் வந்துருச்சு. அப்ப எந்த அளவுக்கு உண்மையான மார்க்கங்கிறத வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில வந்துட்டு எல்லாம் இதுக்கு இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னா, அப்ப புறப்பட்டு வந்தார்களே சகாபாக்கள், அவங்க எப்படி வந்தாங்கன்னு சொன்னா, அவங்க ஒட்டகத்துல புறப்பட்டு வந்தவங்க, குதிரையில வந்தவங்க, அப்படி அப்படி திசையை நோக்கி ஒவ்வொரு திசையா போகும்போது சிலர் வந்து கடல் மார்க்கமாகவும் போனாங்க. அந்த கடல் மார்க்கமா போனவங்க எப்படி போனாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு வந்துட்டு திசை தெரியாது. கடல்ல வந்துட்டு அது போற போக்குல போய் எங்க போய் அது கரை ஒதுங்குதோ அந்த ஊர்ல இறங்கி அங்க போய் வந்து இஸ்லாத்தை பத்தி அவங்க எடுத்து வச்சாங்க. அப்படி பரவுனதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அதாவது சத்தியத்தை சொல்றதுல வந்துட்டு எந்த வித தயக்கமும் இல்லாம அவங்க இருந்தாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு அது இறைவன் ஒருவன் தான், இறைவனுக்கு எந்த விதத்திலும் இணை வைக்க கூடாது, இறைவனுக்குள்ள தன்மையை பத்தி போறாம எடுத்து சொல்றது அவங்களுடைய பணியா இருந்துச்சு. அவங்க அப்படியே இருந்து அப்படியே அவங்க அங்கேயே இருந்து குடும்பமாக்கி அங்க வந்துட்டு அங்கேயே ஒரு திருமணத்தை முடிச்சு அங்கேயே குடும்பம் கோத்திரமாக இருந்து அப்படியே வளர்ந்துதான் ஒவ்வொரு இதா வந்தது. அப்படி வந்தவங்கள வந்தவங்க தான் வந்துட்டு அது வந்தவங்களுக்கு வந்து பல எதிர்ப்புகள் இருந்திருக்கலாம், அங்கேயே வந்து மௌத்தா இருக்கலாம், சையதுடைய அந்தஸ்து அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. அந்த மாதிரியான இறந்தவங்கெல்லாம் நிறைய பேர் நம்ம பகுதியில வந்தவங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு இறங்கியிருக்காங்க. சென்னையில இறங்கியிருக்காங்க, இதுல இறங்கியிருக்காங்க, மற்ற மற்ற மாவட்டங்களெல்லாம் நிறைய இடத்துல வந்து அவங்க இறங்கி செய்ய இறங்கியிருக்காங்க. அங்க இருந்து வந்து சில வந்துட்டு சில வைத்தியர்களாவே வந்ததுனால அவங்க சில வைத்தியங்களை செஞ்சு அவங்க சில வந்து அதை வந்து அவங்க மக்கள் அற்புதமா நினைச்சா கூட அல்லாவுடைய கிருபையில அவங்க செஞ்சதுனால எல்லாமே வந்து அல்லாஹ் வந்து அவங்களுக்கு சிவா கொடுத்ததுனால அவங்க எல்லாம் வந்து இஸ்ல ஈமான் பண்ணி எல்லாருமே வந்து நிறைய பேர் இஸ்லாத்தை தழுவினாங்க. அந்த மாதிரி வந்ததுதான் இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்தது. இந்த நிலையில வந்துக்கிட்டு இவ்வளவு வந்த பிறகு இவ்வளவு எல்லாம் செஞ்சுட்டு வந்து இஸ்லாமியரா மாறினதுக்கு அப்புறமா வந்தவங்களை என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, அவங்கள வந்துகிட்டு வந்து என்னன்னாக்கா அவங்க இறந்த உடனே அவங்களுக்கு ஒரு கபரை கட்டி அவங்ககிட்ட வந்து மக்கள்லாம் வந்து கேட்கிற மாதிரியான ஒரு அதாவது சிற்கான காரியத்தை வந்து மக்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மக்களும் இல்லைன்னா கூட ஒரு சிலர் செய்ய ஆரம்பிச்சா அது வந்து வயிற்று பழக்கமா ஆகிப்போச்சு. அந்த மாதிரி பண்ண இருந்தா இப்ப வந்து நிறைய தர்கா தர்கா வழிபாடுகள் வந்தது. தர்காவுக்கு வந்து இஸ்லாத்துல அளவே அனுமதி இல்லை, ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு வந்துட்டு நீங்க மக்காவுக்கு போனீங்கன்னாலும் உம்ராவுக்காவோ ஹஜ்ஜுக்காவோ போனா நீங்க அங்க கண் கூட பார்க்கலாம். அங்க ஊத்துமலை அதிகாரத்துல வந்து எத்தனை சகாபாக்கள் வந்து அந்த போர்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய அவங்களுடைய கபர்லாம் இருக்கத்தான் செய்யுது, மண்ணோட மண்ணா இருக்குது. அதே மாதிரி வந்து மக்காலையுமே நீங்க பார்க்கலாம், எங்கேயுமே வந்துக்கிட்டு தரமட்டத்துக்கு மேல எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கபர் போய் பாருங்களா நீங்க, அங்க எப்படி இருக்குது அந்த பழைய போட்டோ எடுத்து பாருங்க நீங்க. கபருக்கு வந்து வந்து எந்த விதமான உயரமாவே இருக்கவே இருக்காது. அதே மாதிரி அவருடைய ம மனைவிமார்கள் மக அத்தனை பேருடைய கபரையும் நீங்க வந்து ஜன்னத்துல் பக்கீல நீங்க பார்க்கலாம். அங்க இங்க எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. ஆனா இங்க வந்துதான் என்ன ஆச்சுனாக்கா இந்த பிற மத கலாச்சாரத்தை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பின்பற்றினவங்க அப்படியே அதுல ஊறி போனதுனால அதே மாதிரி வந்துட்டு அதை கொண்டு வந்து இவங்களையும் வந்து கடவுளாக்கிட்டாங்க. கடவுளாக்கிட்டாங்கன்னா இவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. பிரார்த்தனைங்கிறது ஒரு வணக்கம் தான். அந்த வணக்கத்தை யாருக்கு செய்யணும்? அல்லாஹ்வுக்கு செய்யணும். அதை தவிர வேற யாருக்கு செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ரெண்டாவது வந்து இவங்க வந்து ஆக்கத்தோட இல்லாம இவங்களுக்கு மறைவான ஞானமா இருக்கிற மாதிரியும் இவங்களுடைய எது கேட்டாலும் கிடைக்குங்கிற மாதிரி இவங்க இவங்க பேர்ல மக்கள் நேர்ச்சி பண்ற அளவுக்கு போயிருச்சு. தலை இப்ப குழந்தை பிறந்தா தலைமுடி எடுக்கிறது, ஆண் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிறது, பெண் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிறது, சொத்து வேணும்னு வேண்டிக்கிறது. மூடர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா இத்தனைக்கும் படிச்சு புராண ஹதீஸை படிச்சு வழங்கின ஆலிம்களே சில பேர் வந்து இதுல வழிகட்டு போய் அவங்களுடைய இது பேச்சை நம்பி மக்கள் வந்து வழிகட்டி இப்ப நீக்கம் வந்து போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து பெரிய கடுமையான சிக்குது. இந்த இதுல போய் மாட்டிட்டோம்னு சொன்னா, வந்து ஈடுபட்டுட்டோம்னு சொன்னா நமக்கு வந்து சுகம் கிடைக்குமோ இல்லையா, கண்டிப்பா நரகம் நிச்சயம் ஆகிப்போகுது. ஏன்னா அல்லாஹ் தாலா மன்னிக்கும், அல்லாஹ் தாலா மன்னிக்காத குற்றத்துல இது ஒண்ணு. அதனால வந்து இந்த விஷயத்துல ரொம்ப நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டியது. மறைவான ஞானம் வந்து அல்லாஹ் ஒருவனை தவிர யாருக்கும் இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்களுக்கு முந்தினவங்க வந்து சுலைமான் நபிக்கு இறந்தது வந்து ஜின்னுங்களுக்கு தெரியல. அது அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி அதுக்கு அடுத்தாப்புல வந்து ஈசா நபி வந்தாங்களே, ஈசா நபிக்கு கூட வந்துட்டு அல்லாவே வந்து குர்ஆன்ல கேள்வி கேட்கிறான். எப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறான்னா அது பாருங்களேன், அஞ்சாவது அத்தியாயம் நூத்தி பதினாறாவது வசனத்துல அல்லாஹ் கேட்கிறான், ஏன் ஈசாவே உம்மையும் உன்னுடைய தாயாரையும் அஹ் இது கடவுளாக வணங்க சொல்லி நீ வந்து மக்கள்கிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அல்லாஹ் நீயே அறிஞ்சவன், நான் வந்து மறைவான விஷயத்தை அறிஞ்சவன் இல்ல. ரெண்டாவது எனக்கு நீ என்ன கட்டளை இட்டியோ அதைத்தான் நான் செஞ்சுட்டு வந்தேன். இப்ப என்ன நடக்குது எனக்கு தெரியாது. நான் என்ன நீ நீ எப்ப நீ என்னை அழைச்சிட்டியோ அதுக்கப்புறமா உலகத்துல நடக்கிற விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவரும் கை விரிச்சிடுறாரு. இப்படி குர்ஆன்லயும் தெளிவா இருக்குது, ஹதீஸ்லயும் தெளிவா வந்திருக்குது. வந்து கூட இத்தனைக்கும் ஓதி படிச்ச ஆலிம்கள் வந்து செய்த அநியாயங்கள்ல அவங்க பண்ற அந்த காசுக்காக, அற்ப காசுக்காக வேண்டி எந்த அளவுக்கு வழிகட்டுல மக்களை இழுக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்துகிட்டு அவங்க செஞ்ச நன்மையெல்லாம் பாழாக்கி அவங்கள நரகத்துக்கு கொண்டு போற அளவுக்கு கொண்டு போறாங்க. முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தை, அதாவது எங்களை வழியெடுத்த பெரிய பெரியார்களையும் அஜரத்மார்களையும் எங்களை விட இரு இருமடங்கு வேதனை கொடுப்பாயா அல்லா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிற அளவுல இந்த குர்ஆன் வசனம் இருக்குது. அந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களையும் வந்துட்டு நம்ம வந்து எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயமா இருக்குது உண்மையிலேயும். அதனால வந்து நம்ம வந்து இஸ்லாத்தை வந்து அல்லாஹ் தாலா வந்துட்டு அவங்க மூலம் பரப்பலாம். அவங்க வந்த காரியத்தை உள்ளபடி சிறப்பா முடிச்சுட்டு போயிட்டாங்க. வந்தவங்க வந்துட்டு அவங்களை எந்த குறையும் நம்ம சொல்ல இயலாது. அவங்களுக்கு இங்க நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாது. ஆனா அவங்க பேரால் நடக்கிற கூத்து கும்மாளம், இந்த நெருப்பு வணைகள் செய்யற வேலை, இந்த தர்காக்கள் அந்த குத்து விளக்கு ஏத்தி அந்த நெருப்பை வணங்குறது, அது என்ன ஊத்துறது, அது இது பண்றது, இதெல்லாம் வந்துகிட்டு பிறமத கலாச்சாரத்தில் உள்ளது. எவன் ஒருவன் பிறமத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறானோ அவன் நம்ம சார்ந்தவன் இல்லைங்கிறது ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் இது. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம தவிர்த்துக்கணும். நம்ம என்னவே சேர்த்து வச்சு கொண்டு போனாலும் சரி நம்ம எம்டி தான். அதனால வந்து இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படுவோம். அல்லாஹ் தாலா வந்து சிற்கான காரியத்திலிருந்து நம்மளை விடுபடுறதுக்கு அருள் புரிவானாக. இந்த வீடியோவில் இதுவரை நீங்க கேட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து பயனளிக்கும்னு நான் நம்புறேன். அதனால வந்துட்டு இதை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நீங்க லைக் பண்ணுங்க, மற்றவங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.